தாயின் கர்ப்பப்பையில் அல்லாஹு தாலா ஒரு மலக்கை நிர்ணயம் செய்கின்றான். அவர், யா அல்லாஹ், இப்பொழுது இது விந்து துளியாக இருக்கிறது. யா அல்லாஹ், இப்போது இது இரத்தக்கட்டியாக இருக்கின்றது. யா அல்லாஹ், இப்போது இது சதைக்கட்டியாக இருக்கின்றது என்பதை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹு தாலாவுக்கு அனைத்து நிலைமைகளும் தெரிந்திருந்தாலும் அந்த மலக்கு அல்லாஹ்விடம் குழந்தையின் பல்வேறு நிலைமைகளை தெரிவித்து கொண்டிருப்பார். பிறகு அல்லாஹு தாலா அதை படைக்க நாடும் பொழுது அந்த மலக்கு, இந்த குழந்தை ஆண் என்று எழுதவா, பெண் என்று எழுதவா, நட்பாக்கியவான் என்று எழுதவா, துர்பாக்கியவான் என்று எழுதவா, எவ்வளவு ரிஸ்க் இவருக்கு கிடைக்கும், எவ்வளவு காலம் உயிர் வாழ்வார் என்று அல்லாஹ்விடம் கேட்பார். இவ்வாறே தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுதே அனைத்தையும் எழுதப்பட்டுவிடும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. இதை போன்ற ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது பெரிய பயான்களை பார்த்து பயனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள்.